Hello friends, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் செட்டிநாடு சமையலறை. ஸோ ரீசெண்ட் டைம்ல நம்ம சேனல்ல நிறைய லாங் வீடியோஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. இதுக்கப்புறம் கொஞ்சம் ரெகுலராக வந்து லாங் வீடியோஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்றேன். ஸோ இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நிறைய நம்ம கிட்ட வந்து ஹேண்ட்மேட்ல ரெடி பண்ண பேஸ்கெட்ஸ் வந்து நிறையவே கொண்டு வந்துட்டு இருக்கோம். அண்ட் நிறைய பேர் வந்து பல்க் ஆர்டர்ஸ்க்குமே கூட ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் நிறைய விதமான பட்ஜெட் ரேஞ்சஸ்லுமே கூட இருக்கு. ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன் ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ ட்ரெண்டிங் வந்து பாத்தீங்கன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் வயர் கூட தான் இருக்கு. ஸோ நம்ம கிட்டயும் நிறைய விதமான நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு. அதில் வந்து ஷேர் பண்ண போறேன். லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த லாங் வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்கேஸ் இந்த பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க டேரக்டா ஸ்க்ரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த பேஸ்கெட் பிடிச்சிருக்கோ அதை ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க ஆன்லைன் மூலமா ஈஸியா ஆர்டர் பண்ணிக்கலாம். பல்க் ஆர்டர்ஸ்மே கூட எடுத்துட்டு இருக்கோம், இன்டர்நேஷனல் ஷிப்பிங்குமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா வாங்க. ஃபர்ஸ்ட் ஆல்வேஸ் நம்மளோட ட்ரெடிஷ்னல் செட்டிநாடு பேஸ்கெட். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் சைசஸ் அண்ட் மல்டிபிள் கலர்ஸ்மே கூட இருக்குங்க. இது வந்து நம்ம கோவிலுக்கு போறதுக்கு, டக்குன்னு ஏதாச்சும் ஒரு கடைக்கு போறதுக்கு அண்ட் மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பேஸ்ல வந்து அந்த புஷ் கொடுத்துருக்கிறதுனால அந்த பேஸ் வந்து சடனா தேஞ்சு போகாது, நமக்கு லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலி ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் ஆர்டருக்காக வந்திருக்க பேஸ்கெட் தான் இது. ஸோ இதுல வந்து கஸ்டமர் வந்து ஃபோர் பீசஸ் வந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க. இதுல நீங்க மல்டி கலர்ஸ்ல எடுத்துக்கலாம். ஸோ இல்ல ஒரே கலர்ல இல்ல ஒரே கலர்ல எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா இப்போ ஒரு எப்படி சொல்றது அரிசி எல்லாமே கூட வச்சு நீங்க கோ எங்கேயாச்சும் வெளியில போகும்போது போறீங்கன்னா செட்டிநாடு சைட்ல இது வந்து ஆக்சுவலி அரிசி கூடன்னு தான் சொல்லுவாங்க. சீர்வரிசையில அஞ்சு கூடை, நாலு கூடை, மூணு கூடை அந்த மாதிரி செட் வைஸா வந்து இதுல வந்து பெரிய சைஸ் வரைக்குமே வைப்பாங்க. ஸோ மல்டி பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ்மே கூட அவைலபிள் இருக்குங்க. அண்ட் இந்த மாதிரி செட்டிநாடு பேஸ்கெட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க ஸ்க்ரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு லைஃப் நல்லா வரணுன்றதுக்காகவே அந்த பிளாஸ்டிக் கோட்டட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். லைக் வந்து சிலிக்கான் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். அந்த பெல்ட் பிளாஸ்டிக் உள்ள பெல்ட் வந்து கொடுத்துருக்கனால நல்ல வந்து கிரிப்பாவுமே இருக்கும். நமக்கு லைஃப் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இன்கேஸ் நீங்க செட்டிநாடு டைப்ல பேஸ்கெட்ஸ் வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்கன்னா கண்டிப்பா ஸ்க்ரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததா இதுவுமே வந்து இப்போ நியூ அரைவல்ல வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஹேண்டியா இருக்கும். இப்போ பெரியவங்க எல்லாம் டக்குன்னு வெளில போறாங்க அப்படின்னா அப்படி கையில எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் இதுல ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. மாடல் சிவன் கண் கூடை இல்ல பிஸ்கெட் not இந்த மாதிரி மல்டிபிள் கலெக்ஷன்ஸ்மே இருக்குங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இதுமே வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ஒரு ஒன் ஆஃப் the best ஆப்ஷனா இருக்கும். அண்ட் நிறைய விதமான கலர்ஸ்ல கூட இருக்கு. அண்ட் நம்ம கிட்ட கஸ்டமைஸ் கலர்ஸுமே இருக்கு. இன்கேஸ் நீங்க ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் கலர்ல வேணும் அப்படின்னா நம்ம அதுவுமே கூட ரெடி பண்ணிக்குவோம். இது வந்து மினிமம் வந்து நீங்க ஒரு ஒன் கேஜி வெயிட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த எண்ணெய், விளக்கு, திரி அதெல்லாமே கூட இதுல வச்சு எடுத்துட்டு போய்க்கலாம். அண்ட் இல்ல நீங்க கடைக்கு போறீங்க அப்படின்னாலும் இதுல கேரி பண்ணிக்கலாம். இதுல ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மாதிரி இருக்கிறதுனால பார்க்க லுக் வைஸ்மே ரொம்ப நீட்டா இருக்கும். அண்ட் இதுலயுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல அவைலபிள் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான ஒரு பேட்டர்ன், என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பேட்டர்ன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஒயர் கூட வந்து எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி ஹெசிடேஷனா இருக்கு அப்படின்றவங்க தாராளமா இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. ஏன்னா ரீசெண்ட் டைம்ல நான் டிமார்ட் போயிருந்தப்போ அங்கேயே நிறைய பேர் பார்த்துட்டு இந்த மாடல் நல்லா இருக்கு, நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட ஹேண்டில் வந்து ஆஸ் யூஷுவல் அந்த ஒயர்லேயே கொடுக்காம வுடன் ஹேண்டில் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு லுக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினி ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கும். இது ஹேண்ட்பேக் தாங்க. பட் நீங்க வந்து நம்ம கடையில வாங்குற மாதிரி அந்த லுக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒயர் கூடையில வந்து ரெடி பண்ணிருக்கோம். ஸோ இதுல ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதை எடுத்துட்டோம்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்க பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். உள்ள வந்து பர்ஸ் அப்புறம் மொபைல் அதெல்லாமே வச்சு ரொம்ப ஹெவியான வெயிட் வந்து எனக்கு கேரி பண்ணிக்க கஷ்டமா இருக்குன்றவங்க தாராளமா இந்த பாஸ்கெட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல உங்களுக்கு நீங்க ஈஸியா இந்த மாதிரி அவ்வளவுதான், ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். நீங்க இப்போ ஒரு மால்ஸ்க்கு போறீங்க, இல்ல கடைக்கு போறீங்க, இல்ல ஷாப்பிங் போறீங்க அப்படின்னா நீங்க எங்க வேணாலும் இந்த பாஸ்கெட் வந்து கேரி பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு தான் எடுத்துட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் இல்ல, எல்லா இடத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஸ்டைலிஷான பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கோம். அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் ஆர்டருக்கு வந்திருக்கு. ஸோ அது அதோட ப்ராசஸ்மே போயிட்டு இருக்கு. அண்ட் இதையுமே கூட தாராளமா இப்போ நவராத்திரி வருது. ஸோ அதுக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பா இந்த மாதிரி பாஸ்கெட்ஸ்மே கொடுக்கலாம். ஸோ நீங்க கொடுக்குற கெஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்க ரிலேட்டிவ்ஸ்மே ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஒயர் கூடையெல்லாம் அவுட் ஆஃப் ட்ரெண்டுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்காக தாங்க இப்போ நிறைய ஸ்டைலிஷான நிறைய அப்டேட் வெர்ஷன்ஸ்ல பாஸ்கெட்ஸ்மே கூட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சிங்கிள் உடன் ஹேண்டில் பார்த்தோம்ல, அதுலயே double wooden handle and full and full வந்து பாத்தீங்கன்னா இதுல எந்த கலருமே மிக்ஸ்டா இல்லாம ஆஹ் ஒரே சிங்கிள் கலர்லயே வந்து ரெடி பண்ணிருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சைட்ல வந்து உங்களுக்கு ஒரு மேக்னெட் டைப்ல இருக்கும். ஸோ நீங்க அதை எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த பாஸ்கெட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸா இருக்கும். இப்போ இதுல வந்து நீங்க ஆஹ் ஒரு பர்ஸ் வச்சுக்கலாம், வாட்டர் பாட்டில், உங்களோட டெய்லி நீட் அக்சசரிஸ் அது எல்லாமே கூட இதுல வச்சுக்கலாம். அண்ட் கேரி பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இப்படிதான் இருக்கும் ஃபைனல் லுக் வந்து. இந்த சைட்ல உள்ள மேக்னெட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லுக் இருக்குங்க. இந்த மாடல்லையுமே நீங்க மல்டி கலர்ஸாவும் எடுத்துக்கலாம். ஆர் எனக்கு சிங்கிள் கலர்ல இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இதுல கஸ்டமைசேஷன் வந்து அவைலபிள் இருக்கு. இன்கேஸ் நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா வந்து இதை கொடுக்கணும் அப்படின்னா உங்களோட கலர் தீம் இருக்கும்ல, அந்த கலர் தீம்ல கூட எடுத்துக்கலாம். அண்ட் நீங்க யாருக்காச்சும் யூனிக்கா கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்படி வாங்கி இந்த பேஸ்கெட் கொடுங்க, அவங்களும் செம்ம ஹாப்பி ஆயிடுவாங்க. அண்ட் மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேரி பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். ஒயர் கூட அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்போ ஒயர் கூட தாங்க ட்ரெண்ட் அந்த அளவுக்கு மாறிடுச்சு. ஸோ நிறைய ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ்மே கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பாத்தீங்கன்னா சிவன் கண் கூடை கொஞ்சம் ஒரு மீடியம் லென்த் சைஸ்ல இருக்கும். ஆஹ் டக்குன்னு இப்போ ஏதாச்சும் நம்ம கடைக்கு போறோம் அப்படின்னா எடுத்துட்டு போறதுக்காகவே மல்டி கலர்ல வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் இது எல்லாமே குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒன்ஸ் ஒரு பேஸ்கெட் வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்கும். இல்லைங்க எனக்கு அதுல கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருந்தா பெட்டரா இருக்கும்னு சொல்றவங்களுக்காகவே சிவன் கண் பேட்டர்ன்லயே கொஞ்சம் லென்த்தியா வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நம்ம லேடிஸ்க்கு வந்து யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. ஏன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கு, நல்ல அதிகமான இப்ப கடைக்கு காய்கறி வாங்க வாங்க போறது கூட எடுத்துட்டு போய்க்கலாம். இல்ல கடைக்கு ஏதாச்சும் கிராசரிஸ் வாங்க போறாங்க அப்படின்னா கூட எடுத்துட்டு போய்க்கலாங்க. அண்ட் மல்டி பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ இதை நீங்க வந்து இப்படி ஷோல்டர் பேக்காவுமே இது தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில போகும்போது எடுத்துட்டு போறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேக் வேணும் அப்படின்னா நீங்க ஈஸியா இதை வந்து கேரி பண்ணிக்கலாம். அண்ட் இதுல ரெண்டு டிஃப்ரெண்ட் சைசஸ்ல அவைலபிள் இருக்கு. அண்ட் இதுலயே நீங்க ஏதாச்சும் பல்க் ஆர்டர்ஸ்ல வேணும் அப்படின்னாலுமே கூட இந்த சிவன் கண் பாஸ்கெட்ஸ்மே கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
அடுத்ததா லேப்டாப் பேக். அண்ட் இது ரொம்ப ஒர்க்கிங் உமன்ஸ் ப்ரொஃபஷன்ல இருக்கவங்களுக்கு எல்லாமே கூட இந்த பாஸ்கெட்ஸ் லுக் வைஸ்மே ரொம்ப ஸ்டைலிஷா இருக்குங்க. ஒரு லேப்டாப் வச்சு கேரி பண்ணிக்கலாம். அண்ட் அவங்களோட திங்ஸ் எல்லாமே கூட வச்சு கேரி பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல லென்த்தியா இருக்கும். இப்போ நான் உட்காந்துருக்கிறதுனால சரியா இது தெரியல. நான் கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஷார்ட்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணி நான் போஸ்ட் பண்றேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹேண்டில்மே வந்து பாத்தீங்கன்னா மற்ற பாஸ்கெட்ஸ்ல இல்லாத அளவுக்கு இந்த ஹேண்டில்ஸ்மே வந்து நல்லா லென்த்தியாவே இருக்கும். எதனால பாத்தீங்கன்னா உங்க ஷோல்டர்ல இருந்து நம்ம இந்த இந்த பாஸ்கெட்டுக்கும் இதுக்கும் வந்து கண்டிப்பா லென்த் வேணும், ஸ்பேஸ் வேணுன்றதுக்காக தான் இவ்வளோ லென்த்ல வந்து பண்ணிருக்கு. அண்ட் இதுக்குள்ளயுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கும் உங்களுக்கு. நீங்க லேப்டாப்ஸா இருக்கட்டும், உங்களோட அக்சசரிஸ் இருக்கட்டும், and things, water bottles, even நீங்க இதுல வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே கூட அப்படியே வச்சு நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ ஒரே பாஸ்கெட்ஸ்ல வந்து நீங்க வந்து இதை வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் இதுலயே உங்களுக்கு மல்டி கலர்ஸ்லயுமே கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ்ல கூட நீங்க கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது பிஸ்கட் not பாஸ்கெட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு மல்டி கலர்ஸ்ல ரெண்டு டிஃப்ரெண்ட் சைஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ். இப்போ டக்குன்னு ஏதாச்சும் கடைக்கு வந்து எனக்கு கம்மியான குவான்டிட்டில இருந்தா போதும்னு கேட்கறவங்களுக்காகவே. அண்ட் இது அதில் விட இன்னும் பெரிய லென்த். இப்போ நீங்க வெளியில எங்கேயாச்சும் டிராவல் பண்றீங்க அப்படின்னா உங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சு இதுல எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எவ்வளோ வெயிட் வச்சு நீங்க எடுத்தாலும் இந்த ஹேண்டில் வந்து எந்தவித பிரேக்கேஜஸ் ஆகாத அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியா வந்து பண்ணிருக்கோம். நீங்க டக்குன்னு எங்கேயாச்சும் இப்போ ஒரு கோவிலுக்கு போறீங்க, அதிகமான அந்த பூ, பழம், தேங்காய் அண்ட் கோவிலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க ஒரே கூடையில வச்சு நீங்க கேரி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேசியஸா இருக்கும். நல்ல ஸ்பேஸ் இருக்கு, நீங்க உள்ள பார்த்தாலே தெரியும். நிறைய திங்ஸ் வச்சு கேரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் பேஸ்மே இதுல நல்ல திக்கா கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் இதுலயுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் சைசஸ்ல அவைலபிள் இருக்கு. நம்ம கிட்ட கிராஸ் பாஸ்கெட்ஸ்மே கூட அவைலபிள் இருக்குங்க. இது வந்து ஸ்பெஷலா வந்து பிக்னிக்காக வந்து ரெடி பண்ணுது. ஆஹ் இப்ப நம்ம எங்கேயாச்சும் ஃபேமிலியோட வெளியில போறோம் அப்படின்னா இப்ப லஞ்ச்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு போவோம்ல, அந்த மாதிரி பர்பஸ்க்காகவே இது வந்து ரெடி பண்ணதுங்க. இது வந்து நம்ம டெய்லி நம்ம எவ்ரி வீக் வந்து நம்ம வெளியில போக மாட்டோம். பட் எங்கேயாச்சும் நம்ம வெளியில போகும்போதோ இல்ல ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் யாருக்காச்சும் சாப்பாடு கொடுத்து விடுறதுக்கோ இல்ல நம்ம வெளியிலே எங்கேயாச்சும் போனா கூட திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு அண்ட் ஷாப்பிங் பண்ணும்போது திங்ஸ் எடுத்துட்டு வரதுக்கு அண்ட் மல்டி பர்பஸ்க்கு இந்த பாஸ்கெட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வெளியில எடுத்து போகும்போது கண்டிப்பா எல்லாரும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ல வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல இதோட ஸ்பெஷல் ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மிடில் இருக்க இந்த எம்ப்ராய்டரி தாங்க. இந்த கலர் கான்ட்ரா அப்படியே கான்ட்ராஸ்டா இருக்கிறதுனால ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஹேண்டிலுமே நல்லா திக்காவே வந்து கொடுத்துருக்கோம். இந்த பாஸ்கெட் வந்து ஓப்பன்ல இல்லாத அளவுக்கு இங்க வந்து ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லாக்கை ரிமூவ் பண்ணி நீங்க இந்த கூடையை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். திங்ஸ் வச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம். உள்ளேயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்கும். திங்ஸ் வச்சு நீங்க எடுக்கும்போது விசிபிளா வெளியிலயும் தெரியாது. ஏன்னா இதோட ஹைட் வந்து அதிகமா இருக்கிறதுனால நீங்க ஒரு ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சு எடுத்தா கூட வெளியில வந்து தெரியாது. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். அண்ட் கேரி பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் இதுலயே நம்ம கிட்ட மல்டிபிள் சைசஸ் கூட அவைலபிள் இருக்கு. அடுத்ததா இது வந்து ஆக்சுவலி இப்பதான் வந்து அன்பாக்ஸ் பண்றேன். ஒரு ரிட்டன், அதாவது ஒரு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்காக நம்ம கிட்ட கஸ்டமர் கேட்டிருந்த ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க இது. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வந்து தாம்பூல பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணிருக்கோம். அவ்வளோ கியூட்டா இருக்கும். ஆக்சுவலி இது வந்து ஒரு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்காக கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இந்த சைஸ்ல வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இதையே நீங்க அடுத்தடுத்து இப்போ நிறைய நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் hundred pieces, two hundred pieces, three hundred pieces இந்த மாதிரி ரெகுலரா ஆர்டர்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ நம்ம கிட்ட பல்க் ஆர்டர்ஸ் கூட நம்ம தாராளமா எடுத்து பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்க மினிமம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இந்த மாதிரி டைம் கொடுத்தீங்க அப்படின்னா பல்க் ஆர்டர்ஸ் த்ரீ ஹண்ட்ரட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸா இருந்தாலும் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூலம் கொடுக்கறதுக்காகவே ரெடி பண்ண பேஸ்கெட் இது. ஸோ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸ், மஞ்சள் குங்குமம், ஆஹ் ஏதாச்சும் பழங்கள் அதை வச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப காம்பாக்டா இருக்குங்க. இதை வந்து நீங்க நவராத்திரிக்கு கூட தாராளமா ரிட்டர்ன் கிஃப்டா வந்து கொடுக்கலாம். அண்ட் இதுல நம்ம வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல சொல்லியிருந்தோம்ல, so red and golden colour காம்பினேஷன்ல ஒரு பேஸ்கெட் அண்ட் நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஒரு கோல்டன் கலர் ஹேண்டில் இருக்க மாதிரி ஒரு பேஸ்கெட், ஆல்வேஸ் மாஸ் காட்டுற colour black. So black and ஒயிட்ல ஒரு காம்பினேஷன். இந்த மாதிரி த்ரீ டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸ்ல வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் கலர் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த கலர்ஸ்ல கூட ரெடி பண்ணிக்கலாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம நிறைய நியூ அரைவல்ஸுமே வந்துட்டு இருக்கு. ஆஹ் நிறைய ஃபங்க்ஷனுக்கு ஒரு யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஒயர் கூட இல்லாம கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நிறைய யூனிக்கான பேட்டர்ன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நம்ம சேனல்ல யூஸ்ஃபுல்லான வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அந்த விதத்துல இந்த பேஸ்கெட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கொடுக்க இதுக்கப்புறம் கண்டினியூ ரெகுலரா நம்ம சேனல்ல வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்றேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். ஸ்டே டியூனுடன் Meena's Chettinad Samayalarai. Thanks for வாட்சிங்.